திருச்சிற்றம்பலம். சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சந்தானக்குறவர் திருவடிகள் போற்றி. சிவஞான சித்தியார். தாதமார்க்கம் சாற்றில் சங்கரந்தன் கோயில் தலமலகிட்டு இலகு திருமெழுகும் சாத்தி போதுகளும் கொய்து பூந்தார் மாலை கண்ணி புனிதற்கு பல சமைத்து புகழ்ந்து பாடி தீதிரு விளக்கிட்டு திரு நந்தவனமும் செய்து திரு வேடம் கண்டால் அடியேன் செய்வது யாது பணி ஈரென்று பணிந்தவர்தம் பணியும் இயற்றுவதில் சரியை செய்வோர் ஈசன் உலகில் இருப்பர். அப்ப சிவபுண்ணியங்கள் அப்படிங்கிறதுல முதல்ல நம்மளுக்கு கொடுக்கறது சரியை. இதை சைவம் வந்து சைவ சாதனைகள் அப்படின்னு சொல்லும். அப்ப சைவ சாதனைகள்ல முதல்ல இருக்கக்கூடியது சரியை. அழகிடல். முதல்ல நம்மளுக்கு தேவையானது தூய்மை தான். பக்தியினுடைய முதல்ல நமக்கு கடைபிடிக்கக்கூடியது தூய்மை. அந்த தூய்மை எங்கேருந்து நம்ம காமிக்கிறோம்? திருக்கோயில் உள்ளும். அப்ப திருக்கோயில் இருக்கக்கூடிய உள்ளம் உட்புறமும் புறப்புறமும் இருக்கக்கூடிய புறத்துலையும் நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். மற்றவங்க குப்பை எடுக்கிறாங்க எடுக்கலை, அவங்க எடுக்கிறாங்க அவங்கள எடுக்க சொல்லுவோம் இவங்கள எடுக்க சொல்லுவோம் அப்படிலாம் கருத வேண்டாம். நம்ம இறைவனுக்கு நம்ம செய்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம இறைவனுக்கு செய்யும் பட்சத்தில் யாராவது கூப்பிட்டு செய்யணுமா? அது அவசியமே கிடையாது. அழகிடல். அப்போ அசுத்தம் இல்லாமல் சுத்தமாக பார்த்து கொள்ளுதல், எந்த இடத்துலையும் குப்பை இல்லாமல் தூய்மையை நம்ம காத்தல். அடுத்தது திருமெழுக்கு சாத்தல். திருக்கோயில் தரையெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கிரானைட் மார்பிள் அப்படிலாம் போடுறாங்க. நம்ம ஆதியில் எப்படிலாம் இருந்தது? சாணி கொண்டு மெழுகிற மாதிரி இருந்தது. சரியா? சுத்தமான பசுவின சாணி. இன்னைக்கு சுத்தமான பசுவினுடைய சாணி கிடைக்கிறதே மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு. இந்த பசுமாடுகள்லாம் என்ன சாப்பிடுதுன்னு உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. குப்பையெல்லாம் போய் சாப்பிடுது. அதனுடைய சாணியில் மெழுகுனா எப்படி இருக்கும்? துர்நாற்றம் வீசும். அப்போ சாணி கொண்டு மெழுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பூத பிரேத பைசாச தோஷம். பூதம் இருக்குது, பிசாசுகள் இருக்குது, அதனுடைய தோஷங்கள் நீங்கும். அசுத்த வாயு, துர்நாற்றம், தோஷங்கள் இதெல்லாம் நீங்கு நீங்கிரும் நல்லபடியாக. அப்போ தரை வந்து உலர்ந்து பரிசுத்தமாக இருக்கும் இந்த சாணம் கொண்டு மெழுகிறதுனால. இந்த மனோகரமும் லட்சுமிகரமும் சொல்லுவாங்க இல்லையா, அது சாத்வீக குணத்தை உண்டு பண்ணும். அதனால தான் அதை வந்து திருமெழுக்கு சாத்தல்னு சொல்கிறோம். அப்போ இன்றைக்கி வந்து அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன, அங்கே இருக்கக்கூடிய புல் பூண்டுகள், இடிபாடுகள் இருக்கக்கூடிய பூச்சிகள், இல்லை மரங்கள், இதெல்லாம் நம்ம வந்து தூய்மைப்படுத்தலாம்.
அடுத்தது போதுகள் கொய்தல். அதிகாலையில் எழு எழுந்துடணும். நம்ம அதிகாலையில் எத்தனை பேர் எந்திரிக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ இந்த சரியை செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? எந்திரிக்கணும். காலம்பரை வெள்ளெல்லாம் எழுந்து குளித்து முடிச்சுட்டு எச்சில் உமிழ்தெல்லாம் எல்லாத்தையும் சுத்தமாக தூரம் கட்டிட்டு நம்ம நந்தவனம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நந்தவனத்தில் போய் நம்ம பூ பறிக்கணும். அதாவது வண்டுகள் ஊதா முன்பு, அதாவது வண்டுகள் ஊதா முன்பு வண்டு போய் இந்த மலரை தொற்றக்கூடாது, அது எச்சில் பட்டுரும். அப்போ எச்சில் படுவதற்கு முன்னாடி அந்த பூவை நம்ம போய் பறிக்கணும். இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா சிரத்தை தான். இறைவன் மேல் ஒரு பொருள் மேல் நம்ம இறைவன் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கோம்னா அந்த அன்பை எப்படி இப்படி தான் நம்ம காமிக்க முடியும். அந்த அன்பை தான் நம்ம காமிக்கிறதுக்கு தான் ஒரு மெக்கானிக்கலாக நம்ம பழக்கிறாங்க. போக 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 அந்த அன்பு மலர்ந்துடும், கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து வரும். அப்போ வண்டுகள் ஊதா முன்பு அந்த மலரை பறிக்கிறதுக்காகவும் அந்த நகங்கள் கூட படக்கூடாது அந்த மலர் மேலே. நல்ல சுத்தமான தூய்மையான கூடையில் அதை வச்சு எடுத்துக்கிட்டு அதை சுவாமிக்கு போய் கோயிலில் நம்ம கொடுக்கணும். அந்த மலர்களை என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து அமைத்து கொடுக்கலாம்? இண்டை இருக்குது, தொடை இருக்குது, கன்னி, பந்து, தண்ணீர் கட்டு மாலை, அதாவது தண்ணீர் கட்டு மாலை இல்லையா, தொடை, நெற்றி மாலை, வீசு மாலை, இப்படி நிறைய இருக்குது. நம்ம மனம் போல் போக்கில் சுவாமிக்கு மாலை நம்ம புனைந்து கொடுக்கலாம். அடுத்தது புகழ்ந்து பாடுதல். இறைவன் நிறைய நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. நான்கு வேதங்கள் இருக்குது, தமிழ் வேதங்களாகிய பன்னிரு திருமுறை இருக்குது. இதெல்லாம் பண் அமைய அந்த பக்தி ரசத்தோடு நம்ம அந்த காலத்துக்கும் அந்த இடத்துக்கும் ஏற்ற வகையில் நம்ம வந்து அதை பாடணும். ஆனந்த மேலிட்டு கண்கள் அப்படி நீர் ததும்பணும், நெஞ்சு நெக்குருகணும், மயிர் சிலிர்ப்ப மெய்மறந்து இருக்கணும். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சரி சரிகளுக்கு அதெல்லாம் இருக்காது, இருக்காது இல்லையா நம்மளுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது வரும். ஃபஸ்ட்டு மெக்கானிக்கலாக தான் இருக்கும். போக போக தான் நம்ம மெய்மறந்து நம்ம பாடுவோம். நம்மளை பார்த்து மற்றவங்களும் பாடுவாங்க. அப்போ கேட்குறவங்களுக்கும் அது இனிமையாக இருக்கும், அவங்களுக்கும் மெய்யன்பு கூடும் சுவாமி மேலே. அப்படி எம்பெருமானுடைய புகழை பாடுதல். அதுக்கப்புறம் தீதல் திரு விளக்கிடல். இன்னைக்கு கபிலை பசெல்லாம் போய் தேட முடியுமா? நம்ம தேட முடியாது. இருக்கிற பசுவில் இருக்கக்கூடிய பசுனையே சுத்தமான நமக்கு கிடைக்கிறதில்ல. அந்த நெய் கிடைக்கலையா சுத்தமாக, எள்ளு இருக்குது, அந்த எள்ளில் விளையக்கூடிய நல்லெண்ணெய் எடுத்து தாமரை தாமரை நூல் இருக்கு இல்லையா, அந்த நூலில் போடலாம். இல்லைன்னா சுத்தமான பருத்தி நூலில் நம்ம விளக்கு ஏற்றலாம். இந்த விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறதுனால தசாங்கம், சாம்பிராணி இது எல்லாத்தையும் நம்ம வந்து சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணலாம்.
ஸோ தூப தீபம் இது ரெண்டுமே அடங்கிரும். அடுத்தது திரு நந்தவனம் செய்தல். இதில் அந்த கோட்டுப்பூ இருக்குது, கொடிப்பூ இருக்குது, நீர்ப்பூ, நிலப்பூ இல்லையா? அடுத்தது நந்தவனம். அந்த நந்தவனம் அப்படின்னால இதில் வந்து கோயில் வந்துடும், மடாலயமும் வந்துடும். ஸோ எல்லாமே சேர்ந்து திருநந்தவனம் செய்தல். முக்கியமாக கடைசியாக நம்ம என்ன அப்படின்னு அந்த சரியையில் திருவேடம் கண்டால், திருவேடம்னா என்னது? விபூதி, ருத்ராட்சம், அந்த கஷாயம், காஷாயம் அப்படிங்கக்கூடிய உடை. இதை பார்த்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா உடனே சிவபெருமான நினைச்சு கீழே அடி சார்ந்து விழுந்துடணும். சிவவேட பொலிவுடாரை கண்டால் உடனே விழுந்துடணும், வணங்கி, ஐயா உங்களுக்கு ஏதாவது நான் வந்து உதவி செய்யணுமா, ஏதாவது நான் குற்றேவல் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா அப்படின்னு சிவவேடத்தை கண்டால் சிவனேவே பாவிச்சுன்னு செஞ்சிடணும். அப்போ நம்ம பார்த்து இவர் என்ன வேடதாரியாக இருக்காரு, இவரை நம்ம வந்து காலில் விழலாமா வேணாமா அப்படிங்கிற சிந்தனைலாம் வேண்டாம். அவருடைய அகநிலையை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு கிடையாது சரியை அப்படிங்கிறது. சரியை அப்படிங்கிறது நம்மளுடைய கடன் ஆகாது. அது அவருக்கு அந்தோருடைய வேடத்துக்கு ஏற்ற அவருடைய அகத்தில் இல்லை, உண்மையான எண்ணம் இல்லைன்னா அது சாமி பார்த்துக்குவார். அந்த பாரத்தையும் நம்ம தலையில் தூக்கி போட்டுக்கணும், அது அவசியம் கிடையாது இல்லையா? அப்போ நம்ம நம்ம வந்து போலியாக இல்லாமல் உண்மையாக இறை மேலே அன்பாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அடியார்களும் உண்மையான அடியார்கள் கிடைப்பாங்க. நம்ம எப்படியோ அப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் என்னது, சேரமான் பெருமாள் நாயனார் வந்து ஒரு வண்ணானை பார்த்துட்டு அந்த உவர்மன் அவருடைய உடம்புல பட்டதை பார்த்துட்டு திருவேட பொலிவை கண்டோன்னு அவருடைய திருவடியில் போய் விழுந்தார் இல்லை. அப்படிப்பட்ட இந்த சரியை நெறியை வந்து நம்மளுக்காக வாழ்ந்து காட்டியவர் யார்? திருநாவுக்கரசு நாயனார் இல்லையா, அப்பர் பெருமான். அவர் என்ன சொல்றாரு? நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவா நித்தலும் எம் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா செய்ய போற்றி போற்றி என்னும் அனல் புனை சேர் செஞ்சடை எம் ஆதி போற்றி என்றும் ஆரூரா என்றென்றே அலரா நில்லே இல்லையா? அப்படி இப்படிப்பட்ட சரியை நெறி நிற்பவர்களுக்கு சிவலோகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. இதான் அந்த சரியா சாதனையினுடைய பயன் இல்லையா? அப்போ இதை நம்ம முதல்ல பண்ணணும். இது சரியை அப்படிங்கிற சைவ சாதனை, சிவபுண்ணியங்கள். அப்படி இந்த சரியை வந்து உண்மைச்சரியை உபாயச்சரியை அப்படிங்கிறது ரெண்டும் கலந்து முப்பத்தி ரெண்டு ஸ்டெப்ஸாக இருக்குது. இப்போ உபாயச்சரியைனா என்ன? கோயிலில் வந்து சுவாமிக்கு மிகப்பெரிய போர்டு முன்னாடி லைட் போர்டு ஒன்று செட் பண்ணி அதில் உபயம் கீழே பார்த்தீங்கன்னா பேருன்னு பெருசாக போட்டிருப்பாங்க. அது தவறு இல்லை. அந்த நிலையில் அவங்க தன்னை நோக்கி இருக்கிறாங்க. தன்னுடைய பெயர் புகழ் மற்ற விஷயம்லாம் வரணும். அப்போ அவங்க சாமி கோயிலுக்கு செஞ்சாலும் தன்னுடைய பேர் அங்கே இருக்கணும் அப்படின்னு விரும்புவார்கள். அது உபாயச்சரியைன்னு பேர். உபாயச்சரியை, உபாயக்கிரியை, உபாய யோகம், உபாய ஞானம். அதற்கு உண்டான உலகங்கள் இருக்குது. அவங்க எந்த முத்தி பார்த்து போவாங்க அப்படின்லாம் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அப்போ உண்மைச்சரியை செய்பவர்கள் எதையுமே எதிர்பார்க்காம, சுவாமிகிட்ட இருந்து அன்பை மட்டுமே, கருணையை மட்டுமே, அவனுடைய திருவடியை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்கள் செய்யக்கூடியது உண்மை சரியை. அதான் என்ன சொல்லுவாங்கன்னா சிவசரியை, சிவகிரியை, சிவயோகம், சிவஞானம் இல்லையா? திருச்சிற்றம்பலம்.